ஜூலை இருபத்தி இரண்டு அவர் நமது பாதங்களை காக்கிறார் உன் காலை தள்ளாட ஒட்டார் உன்னை காக்கிறவர் உறங்கார் சங்கீதம் நூற்று இருபத்தி ஒன்று மூன்று எவ்வளவு ஸ்லாக்கியம் பெற்ற ஜனங்கள் நாம் யுகாயுகங்களாய் நிலைத்திருக்கும் கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் உறுதிப்படுத்தப்பட்ட நம் பாதங்கள் தள்ளாடுவதற்கு அல்லது அசைக்கப்படுவதற்கு தாம் ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை என்று நம் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார் உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் அவர் தமது பரிசுத்த வான்களின் பாதங்களை காப்பார் பரிசுத்த தூதர்கள் நம் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு நம்மை தங்கள் பலத்த கரங்களில் தாங்கிக் கொண்டிருப்பது மட்டுமல்ல கர்த்தர் தாமே நம் பாதங்களை இரவும் பகலும் விழிப்புடன் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பது நமக்கு ஆச்சரியம் இருக்கிறதல்லவா அவர் ஒருபோதும் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை இருப்பினும் கர்த்தர் நம் பாதங்களை காக்க வேண்டுமாயின் நம் பகுதியில் நாம் நிறைவேற்ற வேண்டிய நம்முடைய பங்கு ஒன்று உண்டு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விளக்குகிறேன் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஒன்று இங்கு கால்கள் என்பது நம் ஜீவியத்தின் நடக்கையை குறிக்கிறது பொல்லாங்கானவை என்று அறியப்படும் யாவற்றிற்கும் நம் ஜீவியத்தின் நடக்கை நீங்களாயிருக்குமாயின் நம் பாதங்கள் அசைக்கப்படாதவாறும் விழாதவாறும் கர்த்தர் பாதுகாப்பார் என் காலை விழுகைக்கும் தப்புவித்தீர் சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு நம் தேவன் சரீரத்தின் மிக தாழ்வான பகுதியாகிய நம் பாதங்களுக்காக கவலையுள்ளவராய் அவற்றை கருசனையுடன் பாதுகாப்பாரேயாயின் அவர் நம் தலையை தீய எண்ணங்கள் கற்பனைகள் முதலியவற்றிற்கு நீங்களாக பாதுகாக்க எவ்வளவு அதிகமாக மனம் உவந்திருப்பார் மேலும் தேவன் நம் சரீரத்தின் மேல் இவ்வளவாக கரிசனை இருப்பாராயின் அவர் நம் ஆத்மாவின் மேல் எவ்வளவு அதிகமாக கரிசனை இருக்க வேண்டும்